Guys, TNPSC Group 2 Group 4 new syllabus base பண்ணியிருக்கிற திருக்குறள் சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். மொத்தம் 20 டாபிக்ஸ் இருக்குது. இது இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபிஃப்த் டாபிக், ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. அதாவது பொருள் என்னன்னு பார்த்துடலாம். வறுமையானவருக்கு ஒரு பொருளை தந்து உதவுவதே ஈகை, பிறருக்கு தருவது எல்லாம் எதிர்ப்பயனை எதிர்பார்த்து தருவது ஆகும். அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈகை. அதுவே மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க சரிங்க அப்படின்னா, அது இப்போ எப்படி சொல்லலாம், ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா மொய் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வச்சா நம்ம திருப்பி வைக்கணும்ல, அந்த மாதிரி தான். ஏதாச்சும் ஒன்று எதிர்பார்த்து வைக்கிறது தான், எதிர்பார்த்து வைக்கிறது ஈகை கிடையாது. வறியாருக்கு எதுவுமே இல்லாதவங்களுக்கு யாருமே எதிர்பார்க்காம இது கொடுக்கறது தான் ஈகை அப்படின்னு சொல்றாங்க. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர துடைத்து. குறள் 2. நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. பொருள், நல்ல அறச்செயலுக்கே என்றாலும் பிறரிடம் இரந்து பெறுவது தீமையே. மேலுலகம் இல்லையானாலும் பிறருக்கு கொடுத்து உதவுதலே நன்மையானது. அதாவது நீங்க ஒரு நல்ல ஒரு அரசியலுக்காக தான் செய்றீங்க, நல்ல ஒரு இது பண்ண இப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு அரசியலுக்காக செஞ்சாலுமே பிறர்கிட்டே இருந்து நீங்க இறந்து பெறுவதா இருந்தா அது தீமைன்னு தான் சொல்றாங்க. அதுவே மேல ஒரு உலகமே இல்லைன்னாலும், கடவுளே இல்லைனாலும் அப்படின்ற மாதிரி பிறருக்கு கொடுத்து உதவுதல் தான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. நல்லாறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. எல்லாத்துலயும் விட சிறந்தது ஈதல், மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுதல், அதுவும் வறியவருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் ஈதல் அப்படின்னு சொல்றாங்க. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. அதாவது ஒருவன் வந்து நான் யாதும் இல்லாதவன் என்று தன் துன்பத்தை சொல்லும் முன்பாகவே அவனுக்கு உதவும் தன்மை உயர்ந்த குடிப்பிறப்பானவனிடமே உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தவங்க பார்த்தாலே அவங்களுக்கு என்ன கஷ்டம் என்னன்றது நமக்கு தெரியணும். அவங்க வந்து நம்ம கிட்ட சொல்ற அளவுக்கு வச்சு கூட வந்து எனக்கு இந்த ஒரு கஷ்டம் இருக்கு, எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட வச்சுக்காம அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு என்ன தேவைன்றதை செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்கதான் உயர்ந்த குடிப்பிறப்பாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. அடுத்து குறள் 4. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. அதாவது உதவியை நாடி வந்து இறந்தவருடைய மகிழ்ச்சியான முகத்தை காணும் வரைக்கும்.
இரந்து கேட்கப்படுதலும் ஈகையாளனுக்கு துன்பம் தருவதே ஆகும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உதவியை நாடி வந்து இறந்து ஆக்சுவலி நம்ம கிட்ட கேக்குறாங்கல்ல, ஏதாச்சும் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்கல்ல, அவங்களோட மகிழ்ச்சியான முகத்தை காண்ற வரைக்கும் அவங்களோட நம்ம கொடுத்தாலே அவங்களுக்கு மகிழ்ச்சி ஆயிடும்ல முகமாக சொல்றாங்க. அந்த முகத்தை காண்ற வரைக்கும் இரண்டு கேட்கப்படுதலும் ஈகையாளனுக்கு துன்பம் தான் தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கேட்கறது கூட நமக்கு கஷ்டமா இருக்குமா, அவங்க பாவமா இருக்காங்க, மூஞ்சிலாம் வாடி போய் அவங்க இப்படி இருக்காங்க, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி கேட்கறாங்கல்ல, அவங்க முகம் வந்து மாறி மகிழ்ச்சி அடையிற வரைக்கும் நமக்குமே அவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. குறள் 5. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். விளக்கம்: பசியை பொறுத்து கொள்பவரது ஆற்றலே சிறந்த ஆற்றலாகும். அதுவும் அப்பசி நோயை உணவளித்து மாற்றுவாரின் ஈகைக்கு பிற்பட்டதே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றல்லே சிறந்த ஆற்றல் எதுனா பசியை பொறுத்து கொள்றது தான் அப்படின்னு சொல்றாங்க. பசியை யாராலையுமே பொறுத்து கொள்ள முடியாதுல்ல, அதனால அப்படி சொல்றாங்க. ஆற்றல்லே சிறந்த ஆற்றல் பசியை பொறுத்து கொள்ளுதல் தான். அதுவும் அப்பசி நோயை உணவளித்து மாற்றுவாரின் ஈகைக்கு பிற்பட்டதே ஆகும். அந்த பசி அந்த ஆற்றலை விட நல்ல ஆற்றல் எது, அப்படி சிறந்த ஆற்றல் எது அப்படின்னா மற்றவங்களோட பசியை உணவளித்து போக்குறது தான் இன்னும் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதுவுமே அந்த ஆற்றலுமே மற்றவங்களோட பசியை போக்குறோம்ல அதுக்கு அடுத்துதான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் 6. ஆற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. விளக்கம்: பலரோடும் பகிர்ந்து உண்ணுகின்ற பழக்கமுடைய கொடையாளனை பசி என்கிற தீய நோயானது சென்று தீண்டுதல் என்பதே அருமையானதாகும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்தவங்களோட பசி போக்குறாங்கல்ல, மத்தவங்களோட பசியை என்ன போக்குறாங்க எப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறத பகிர்ந்து உண்றது, ஷேரிங் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் சின்ன வயசுல இருந்து, ஷேர் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அந்த கொடையாளனை பசின்ற ஒரு தீய நோய் வந்து தீண்டவே தீண்டாதான். அததான் சொல்றாங்க. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அடுத்து குறள் 7. பாத்துண் மரீஇவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்துண் மரீஇவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. விளக்கம்: பலரோடும் பகுத்து உண்ணுகின்ற பழக்கமுடைய கொடையாளனை பசி என்கின்ற தீய நோயானது சென்று தீண்டுதல் என்பதே அருமையாகும். அதுதான் முன்னாடி சொன்ன குறள் தான், அதுவே இது வேற மாதிரி சொல்லிருக்காங்க. மத்தவங்க கூட ஷேர் பண்ணி சாப்பிட்றவங்க, மத்தவங்க கூட பகிர்ந்து உண்றாங்கல்ல, அவங்கள பசின்ற நோய் வந்து தீண்டவே தீண்டாது அப்படின்னு சொல்றாங்க. பாத்துன் மறி இவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் 8. ஈந்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈந்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். விளக்கம்: தாம் சேர்த்துள்ள செல்வத்தை காப்பாற்றி வைத்து பின் இழந்துவிடும் கல்நெஞ்சர்கள் பிறருக்கு கொடுத்து மகிழும் இன்பத்தை அறிய மாட்டார்களோ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சில பேர்லாம் இருக்காங்க, பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, யாருக்கும் எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி இது மகிழ்ச்சி, அதாவது இந்த இன்பத்தை வந்து அறிஞ்சிருக்க மாட்டாங்களா? மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுனா அது ஏழையின் சிறப்பில் இறைவன் காணும், அதெல்லாம் ஏற்படும். அது மாதிரி அந்த மகிழ்ச்சியெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி. ஈந்துவக்கும் இன்பம் அறியார்க்குள் தாமுடைமை வைத்திழுக்கும் வன்கணவர். குறள் 9. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தம்மியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். விளக்கம்: தாம் முயன்று தேடி நிரப்பி வைத்துள்ளதை தாமே தனியாக உண்டு மகிழ்வது என்பது வறுமையால் பிறரிடம் சென்று இரத்தலை விட துன்பம் தருவதாகும். அதாவது நாம சம்பாரிச்சு நாமளே இது பண்ணி நாமளே பணம் எடுத்து நாமளே வந்து பொருள் வாங்கி நாமளே சமைச்சு நாமளே சாப்பிடுறது அப்படின்னு சொல்றது, தனியாவே சாப்பிடுறது மகிழ்ச்சி கிடையாது. அது வறுமையிலால பிறர்கிட்ட போய் நம்ம பசின்னு கேட்கறத விட ஒரு துன்பமான செயல், துன்பம் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். அடுத்து குறள் 10. சாதலின் இன்னாதது இல்லை இனிததும் ஈதல் இயையா கடை. சாதலின் இன்னாது இல்லை இனிததும் ஈதல் இயையா கடை. சாதலை காட்டிலும் துன்பமானது யாதுமே இல்லை. பிறருக்கு கொடுத்து உதவ நினையாத கடைப்பட்டவனை பொறுத்தமட்டில் அப்படி சாதலும் இனியதே ஆகும். அதாவது சாதலை விட, ஒருத்தவங்க சாவறதை விட துன்பமானது எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. பிறருக்கு கொடுத்து உதவு நினையாத, அதாவது யாருக்குமே கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்ற நினைக்காதவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி சாதலும் கூட இனியதுதான் ஆகும், அவங்கதான் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சாதலின் இன்னாதது இல்லை இனிததும் ஈதல் ஏயா கடை. ஈதல் பத்தி தெரியாதவங்களுக்கு சாதல் கூட இனிமைதான், ஈதல் தான் வந்து இன்னும் அவங்களுக்கு துன்பமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஈகையில இருக்கிற 10 குறளும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் டாபிக் பத்தி ஃபுல்லா பார்த்துடலாம். For more information, for more update நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.